Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி எப்போது, திதி நேரம் எப்போ வருது, கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்முடைய பணம் கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கான மிக எளிமையான வழிபாடு பஞ்சமி என்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அம்மாவை இந்த முறையில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீடு தேடி வருவதற்கான சூழ்நிலை மிக விரைவிலேயே நடைபெறும். அப்போது இந்த மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு தேதி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2/4/2025 வரும் புதன்கிழமை காலை 7:46 மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. வராகியம்மனை வழிபாடு செய்கிறவங்க மிக முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அம்மாவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு சில பேரெல்லாம் வராகியம்மனை வழிபாடு செய்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. தாராளமாக அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். வராகியம்மனை பொறுத்தளவுக்கு இரவு நாயகினே சொல்லலாம். வராகியம்மனுக்கு மாலை நேரம், அதாவது சூரியன் மறைந்த பிறகு நாம் வழிபாடு செய்கிறதுனால அதற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதிசக்தி வாய்ந்த வழிபாடுனா நம் வராகி அன்னை வழிபாடு தான். எங்கிட்ட நம்ம கொடுத்த பணம், ஒரு சில பேர்லாம் கடனாக கூட கொடுத்துருப்பாங்க, மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க திரும்பி தராமல் இருப்பாங்க. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த வளர்பிறை பஞ்சமி என்று வராகியம்மன் முன்னாடி இந்த முறையில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பணம் உங்கள் கைக்கே வந்து சேரும். வரும் புதன்கிழமை பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி வருது. அன்றைய தினம் முழுவதுமாகவே இருக்குது. புதன்கிழமை காலை நேரம் 7:40 அந்த மணி 46 அப்புறந்தே ஆரம்பிச்சிருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாலை நேரம் 6 மணிக்கு மேலே, 7 மணிக்கு மேலே, 8 மணிக்கு, 8 to 9 கும்பிடுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம்னே சொல்லலாம் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறதுக்கு. ஆனால் அந்த நேரம் 6, 7 அந்த மாதிரி நேரம் செல்ல செல்ல வராகி அம்மனுக்கு சக்தி அதீதமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா, ஆனால் வராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது மன தூய்மை வேண்டும். தீய எண்ணத்தோட வழிபாடு செய்யவே கூடாது. இவங்க இப்படி இருக்கணும், அவங்க அப்படி அந்த வார்த்தைகள் மட்டும் நீங்கள் வராகி அம்மன் முன்னாடி நீங்கள் சொல்லிடவே சொல்லிடாதீங்க. மன தூய்மையோட நான் நல்லா இருக்கணும், நான் இந்த செயலை நான் செய்கிறேன், நல்லா இருக்கணும், மன தூய்மையோட என்னுடைய பணம் இவங்கக்கிட்ட நான் கொடுத்துருக்கேன், ஆனால் நல்ல முறையில் அது என்னோட பணம் தான் தாயே, அது என்கிட்டயே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு சில பேர் வந்து வராகியம்மன் படம் வச்சுருப்பீங்க, ஒரு சில பேர் சிலை வச்சுருப்பீங்க. சிலை வச்சுருக்கவங்க வராகியம்மனுக்கு வந்து அபிஷேகம் கட்டாயம் பண்ணுங்க. உங்களால் என்ன பொருளால் பால் அபிஷேகம், சந்தனம், மஞ்சள், என்ன பொருள் இருக்குதோ நீங்கள் தாராளமாக வராகியம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். என்கிட்ட வராகியம்மன் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு புதன்கிழமை பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வராகியம்மன் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சிவப்பு நிற மலர்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிவப்பு நிறத்தில் இருக்கிற ரோஜா பூவை வந்து நீங்கள் மாலையாக தொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சிவப்பு நிற செம்பருத்தி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சங்குப்பூ நீங்கள் கிடைச்சாலுமே அதையுமே நீங்கள் வராகி அம்மனுக்கு தாராளமாக நீங்கள் வைக்கலாம். என்ன மலர்கள் கிடைக்குதோ நீங்கள் மல்லிகை பூவும் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வாசம் நிறைந்த மலர்கள் எது கிடைக்குதோ நீங்கள் வையுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா வராகியம்மன் படத்தை நீங்கள் மிக முக்கியமாக வடக்கு திசை நோக்கி வைப்பது வீட்டில் ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்கள் கொடுக்கும். ஏன் அப்படின்னா வடக்கு முகம் வந்து வராகியம்மனுக்கு உரிய திசை. அதனால முடிஞ்ச அளவுக்கு வடக்கு திசை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வடக்கு திசை வச்சு வழிபாடு செய்ய சரியான இடம் இல்லைன்னா கிழக்கு முகமாக நோக்கி அம்மா படத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் வளர்பிறை பஞ்சமி என்ன பண்ணுறீங்கன்னா வராகியம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக நீங்கள் வைக்க வேண்டும். வராகியம்மனை வீட்டுக்கு நீங்கள் அழைக்கிறீங்க, ஒரு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் சாப்பாடாக நம்ம கொடுப்போம்ல, அதே மாதிரி தான் அம்மா வீட்டுக்கு நீங்கள் அழைக்கும் பொழுது ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு மலர்கள் சூட்டி அவங்க மனம் குளிரும் மாதிரி நீங்கள் வந்து அந்த நாளில் நீங்கள் செஞ்சுட்டு வழிபாடு செய்யுங்க. என்னுடைய பணம் என்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக கூடிய விரைவிலேயே அம்மா அருள் புரிவாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு பதிவு நான் அடுத்து நான் போடுறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 வாரத்தில் கடன் வந்து தீர்ந்த ஒரு மிக அற்புதமான ஒரு வழிபாடு. அதை நீங்கள் அடுத்த வீடியோ நான் போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பலன் பெறுவீங்க. அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். அது அடுத்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். வராகியம்மன் வழிபாடு தான். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் சொல்லக்கூடிய வராகியம்மனை பலரும் வழிபாடு செய்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு பலன்கள் அம்மா கொடுப்பாங்க. நம்ம பேசணும்னு நினச்சாலும் பேசுவாங்க. நான் இந்த செயலை செய்ய போகிறேன் ஓகேவான்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, மனதார அம்மாவை நீங்கள் நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவாங்க. வளர்பிறை பஞ்சமி என்று அம்மாவுக்காக வீட்டில் வந்து எனக்கு ஃபோட்டோ இல்லை, சிலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு புது அகல் விளக்காக கூட வாங்கி வச்சுக்கோங்க. அம்மாவுக்காக மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த விளக்கில் அம்மானுடைய முகமே உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. பணப்பிரச்சனை, கடன் தீர வேண்டும், எல்லாத்துக்குமே அம்மா செவி கொடுத்து உங்களுடைய நிலையை நல்ல நிலைக்கு உயர்த்துவாங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள். நன்றி.